அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை விரத வழிபாடு. அமாவாசை அப்படின்னாலே என்னங்க நீங்கள் புதுசாக சொல்ல போகிறீங்க? அமாவாசைனாலே முன்னோர்கள் வழிபாடு பண்ணுவோம், குலதெய்வ வழிபாடு பண்ணுவோம், நாங்கள் இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுவோம், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அடங்கியிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடா வருடம் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கும் இந்த மாதம் வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான 100 வருடத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு சிறந்த மிகச்சிறந்த ஒரு அமாவாசையாக கருதப்படுது. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அமாவாசை திதி அன்று பார்த்தீங்கன்னா குரு பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இந்த ஐவரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5 கிரகங்களும் ஒன்றாக ரிஷப ராசியில அமர போகிறதுனால இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை தினமாக கருதப்படுகிறது. இந்த 5 கிரகங்களும், இந்த 5 கிரகங்கள் பஞ்ச கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 5 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா சுப பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்காங்க. அதுவும் அமாவாசை தினத்துல இந்த 5 கிரகங்களும் ஒரே ராசியில, அதாவது ரிஷப ராசியில அமரப்போவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது. இந்த நிகழ்வு அப்படிங்கிறது 100 வருடத்திற்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறதுங்க. இந்த அமாவாசை தினத்தன்று நாம் நம்மளுடைய மனதில் என்ன மாதிரியான வேண்டுதல்கள் வைத்தாலும் அது உடனுக்குடன் அடுத்த நிமிஷமே நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு ஜோதிடர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாடு அப்படிங்கிறது புராணங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மாதிரியான 5 கிரகங்கள் ஒன்று சேர வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நாம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து வித விரத வழிபாட்டு முறைகளும் நமக்கு 1000 மடங்கு நமக்கு உடனுக்குடன் பலன் தரக்கூடிய வகையில் நமக்கு அமைகிறது அப்படின்னு ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. புராணங்கள்லையும் இது சொல்லப்பட்டிருக்கு, முனிவர்களாலும் இது கூறப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை தினத்தன்று நாம் எளிமையான முறையில் எவ்வாறு நாம் பூஜையை மேற்கொள்கிறது, விரத வழிபாட்டை மேற்கொண்டு நம்மளுடைய எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து வித பிரச்சனைகளும் இந்த ஒரே வீடியோவில் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜூன் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வைகாசி மாதத்தினுடைய அமாவாசை திதியானது வருகிறது. இந்த அமாவாசை திதி அன்று குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் ஆகிய இந்த 5 கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் அமரப்போகிறதுனால இந்த அமாவாசை ஒரு அரிய அமாவாசையாக ஜோதிடர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி நட்சத்திரம் அன்று இந்த அமாவாசை வருவது அப்படிங்கிறது மேலும் ஒரு சிறப்புக்குரிய விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்கள் சாபம் விலகும், கர்மாக்கள் குறையும், முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதனால நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசைக்கு இணையாக சொல்லப்படக்கூடிய ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில நாம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் செய்ய வேண்டிய தானத்தை பற்றியும் சில தகவல்களை இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். சரி, ஜூன் மாதம் 6ஆம் தேதி அமாவாசை பரிகாரம் எளிய முறையில் எப்படி செய்யறது அப்படின்னு கேட்கிறீங்களா? வாங்க. இந்த அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாம செய்து விடுங்க. நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு எந்த வழிபாடுமே செய்ய முடியல, தடைபட்டு கொண்டே வருது. குடும்பத்துல எந்த ஒரு நல்ல காரியமும் கூட நடக்க வழி இல்லாம இருக்கிறவங்க இந்த அமாவாசை திதியில முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தால் உங்களுடைய குடும்பத்துல அடுத்தடுத்து நல்லது கண்டிப்பாக நடந்து கொண்டே இருக்கும். என்னுடைய மகனுடைய வாழ்க்கை சரியா அமையல, என்னுடைய மகளின் வாழ்க்கை சரியா அமையல, என்னுடைய வாரிசுகள் எல்லாம் வாழ்க்கையில கஷ்டப்படுது அப்படிங்கிறவங்க இந்த அமாவாசை தேதியில முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குடும்பம் சீர்படும், மகிழ்ச்சி அடையும். உங்களுடைய குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா வாழையடி வாழையாக துளிர் விட்டு உங்களுடைய குடும்பமே பார்த்தீங்கன்னா பெரும் மகிழ்ச்சியில் ஆழும் அப்படின்னு கூட சொல்லலாம். வரக்கூடிய அமாவாசை நாளன்று அதிகாலை வேளையிலேயே எழுந்து எப்படி நாம் பரிகாரத்தை மேற்கொள்கிறது, என்ன மாதிரியான வழிபாட்டை செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை அதாவது நாளைய தினம் 6/6/2024 நாளைய தினத்து அன்று அதிகாலையில் வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமைத்து விட வேண்டும். பூஜை அறையில் முன்னோர்களினுடைய படத்திற்கு முன்பு படையல் போட்டு வழிபாடு செய்துவிட்டு காக்கைக்கு சாதம் வைத்துவிட்டு பின்பு தான் நீங்கள் சாப்பிடணும். இந்த அமாவாசையில் உங்களது முன்னோர்களை நினைத்து ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு புடவை, ஒரு ரவிக்கை துணி வாங்கி அமாவாசை வழிபாட்டில் படையலோடு வைத்து வழிபாடு பண்ணுங்க.
வழிபாட்டை முடித்துவிட்டு இந்த துணிமணிகளோடு வெற்றிலை பாக்கு, பூ, பழம் உங்களால் முடிந்த ஒரு காணிக்கையை வைத்து இதை அப்படியே ஒரு ஏழைக்கு தானமாக கொடுத்து விடுங்க. உங்களுடைய வீட்டு குப்பையை எடுத்து செல்லும் துப்புரவு தொழிலாளி, உங்கள் வீட்டு சாக்கடையை சுத்தம் செய்யக்கூடிய தொழிலாளி, உங்கள் வீதியில் கீரை விற்கும் பாட்டி தாத்தா யாருக்காவது இந்த துணியை தானமாக கொடுத்து விடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த உணவுப் பொருளை அன்றைய தினம் வயதானவர்களுக்கு வாங்கி தானம் செய்யறது சிறப்பான பலனை கொடுக்கும். நம்மளுடைய குடும்பத்திற்கு நல்லதை மட்டும் நினைப்பது நம்முடைய முன்னோர்கள் மட்டும்தான், நம்முடைய தாத்தா பாட்டி தான். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்தால் நமக்கு முன்பாக நம்முடைய குலதெய்வத்திடம் சென்று முறையிடக்கூடிய சக்தியும் இவர்களுக்கு தான் இருக்கிறது. உங்களுடைய குடும்பம் கஷ்டத்தில் இருந்தால் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தவறாம முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நிச்சயம் உங்களுடைய குடும்பம் கஷ்டத்தில் இருந்து வெளிவரும், செய்த கர்மாவில் இருந்து வெளிவரும். இது உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் தவறாமல் இந்த அமாவாசை தினத்தன்று நீங்கள் முன்னோர்களை வழிபட்டு உங்களுடைய குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். சரி, இந்த கலியுகத்தில் கெட்ட சக்தியினுடைய ஆதிக்கமும் கண் திருஷ்டியினுடைய ஆதிக்கமும் தலைவிரித்து ஆடுதுங்க. யார் வீட்டில் பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, பிரச்சனை இல்லாத நிம்மதியான வீடு இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை நிலவி வருது. உங்களுடைய வீட்லையும் கஷ்டத்திற்கு மேலே கஷ்டம் வந்து கொண்டே இருக்கிறதா? கண் திருஷ்டியால் பிரச்சனையா? கண்ணுக்கு தெரியாத அமானுஷ்ய சக்திகளின் ஆதிக்கத்தால பிரச்சனையா? கண்ணை மூடிக்கொண்டு இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் அனைத்துமே ஒரே இரவுல வெளியே ஓடிடும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு எலும்புச்சம்பழம். கரும்புள்ளிகள் இல்லாத மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழுத்த எலும்புச்சம்பழம். அதை வாங்கி இரண்டாக நறுக்கி கொள்ளுங்க. இரண்டு துண்டுகள் இப்போது உங்களுக்கு கிடைத்திருக்கும். ஒரு பாதி எலும்புச்சம்பழத்தில் ஒரு ஓரமாக 3 கல்லுப்பை சொருகி வையுங்க. அந்த கல்லுப்புக்கு எதிர்பக்கம் 3 மிளகை அதே போல சொருகி வைத்து விடுங்க. எலும்புச்சை பழத்திற்கு உள்ளே இந்த இரண்டு பொருட்களும் புதைந்து விட்டால் பரவாயில்லை. ஒரு பாதி எலும்புச்சம்பழத்தில் எதிரெதிர் பக்கம் 3 கல் உப்பு 3 மிளகு வைத்தால் வட்டமாக தெரியும் அல்லவா? அதன் மேலே அப்படியே குங்குமத்தை தடவணும். ஒரு பாதி எலும்புச்சம்பழம் தயார். இன்னொரு பாதி எலும்புச்சம்பழத்தையும் எடுத்து இதே போல தயார் செய்து கொண்டு இதை நிலை வாசல்ல இரண்டு பக்கத்திலையும் வைத்து விட வேண்டும். இவ்வளவு தாங்க பரிகாரம். புரிகிறதா? ஒரு பாதி எலும்புச்சம்பழத்தில் ஒரு ஓரமாக 3 கல்லுப்பு, மறு ஓரமாக 3 மிளகு. இதே போல இன்னொரு பாதி எலும்புச்சம்பழத்தை தயார் செய்து கொள்ளுங்க.
அமாவாசை நாளன்று அதிகாலை வேளையிலேயே சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த எலுமிச்சம்பழத்தை தயார் செய்து நிலைவாசல்ல வைத்து விடுங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை நிலை வாசல்ல வைப்பதற்கு முன்பு நிலைவாசலை கூட்டி கோலம் போட்டு விடவும். இந்த எலுமிச்சம்பழம் 3 அப்படி இல்லைன்னா 4 நாட்களுக்கு அப்படியே இருக்கும். மாற்ற வேண்டாம் மாற்றணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஒருவேளை எலுமிச்சம்பழத்தை வைத்து முதல் நாளிலேயே அழுகிவிட்டால் அதை எடுத்து முதல்ல தூரமாக குப்பை தொட்டியில் போட்டு விடுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளின் ஆதிக்கத்தை இந்த எலும்புச்சம்பழம் தன்னகத்தை ஈர்த்து கொண்டது அப்படின்னு அர்த்தம். அழுகவில்லை, எலும்புச்சம்பழம் நன்றாகத்தான் இருக்கிறது அப்படின்னா அது அப்படியே இருக்கலாம். எலும்புச்சம்பழம் நாளுக்கு நாள் கொஞ்சம் காய்ந்து போகும், அதனால் தவறு எதுவும் கிடையாது. மொத்தமாக எலும்புச்சம்பழம் காய்ந்த பிறகு அதை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டு விடுங்க. இந்த பரிகாரத்தை அமாவாசையில் செய்தால் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி நீங்கும். வீட்டிற்குள்ள வருபவர்களுடைய நெகட்டிவ் எனர்ஜியை இது ஈர்த்து கொள்ளும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் அமாவாசை திதி வரவிருக்கிறது. இந்த வைகாசி மாத அமாவாசை அன்று இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய குடும்பத்தில் நல்லது நடக்கும் அப்படின்ற தகவலோடு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நாம நிறைவு செய்து கொள்ளுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொண்டு உங்களால் பலன் பெற முடியும்.